வணக்கம், welcome to Stockvesting channel. இன்றைக்கி நாம் சூப்பர் கமெண்ட்ஸ் சீரிஸ் மகிழ்ச்சி ப்ரோக்ராம் பார்க்குறோம். இந்த ப்ரோக்ராம் என்னென்னா, நம்ம வந்து இந்த வாரம் நமக்கு போட்ட கமெண்ட்ஸ், அதில் சில கமெண்ட்ஸ் எடுத்து நம்ம பேசுவோம். அந்த வகையில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நான் சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்களோட கமெண்ட்ஸ்க்கு நம்ம ரிப்ளை பண்ணுற மாதிரி இந்த வீடியோ அமையும். புதுசாக சேனலை பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவல்கள் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஒரு 5-6 கமெண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாரத்துக்கு இது போதும். நிறைய இருக்குது, பட் சில இதை நான் பேசணும்னு நினச்சதெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். முதல்ல இந்த யூஸருடைய இந்த முதல்ல இந்த கமெண்ட்ஸில் ஆரம்பிப்போம். மிஸ்டர் பச்சையப்ப முதலியார் நடராஜா. ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, I bought at 14, still holding now 474. இது வந்து பிக்கடெல்லி அப்படின்ற ஸ்டாக்கை பற்றி இவர் கமெண்ட் போட்டிருக்காரு. Now at it crossed 474 only buyers. Okay, so இந்த இதை ஃபஸ்ட்டு பேசுவோம். முதல்ல இந்த நேயருக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எல்லாருக்கும் stay invested, patience and be confident. அதாவது இந்த 3 விஷயத்தை தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக் இன்வெஸ்டராக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். என்னன்னு சொல்லி சொன்னிங்கன்னா, ஒரு இன்வெஸ்டர் அப்படிங்கிறவங்கன்னா என்னென்னா, அதை நம்ம சொல்லியிருக்கோம் நிறைய வாட்டி. நிறைய வகை இருக்குது, ஒரு 3 வகை மேஜராக இருக்குது. Okay, investor, swing trader, intraday traders. இந்த 3 பேரும் தான் வந்து மார்க்கெட்டில் பெருசாக இருப்பாங்க. இதை தாண்டி எல்லாமே இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் யாராக இருந்தாலுமே இதுக்குள்ளே அடங்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது 3 வகையாக நம்ம வச்சுக்குவோம். இப்போ இன்வெஸ்டருங்கிறவங்க தெல் ஸ்டே ஃபார் லாங். இப்போ இந்த வகையில் பாருங்கள், 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க இவர். இப்போ வந்து 474, 480, 500ன்னு வச்சுக்கோங்களேன். 500 பக்கம் வந்திருக்கு, பல மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ ஒரு 14 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 28 ரூபா வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100% அந்த நேரம் விற்றுருக்கலாம், ரைட்டா? ஒரு மனநிலை எப்படி இருக்கும் ஒரு இன்வெஸ்டருக்கு? ஒரு 100 மடங்கு வந்துருச்சு, 100% ப்ராஃபிட் அப்படின்னும் பொழுதே கை சும்மா இருக்காது, விற்றுருவோம். நிறைய பேர்லாம் 20% 25% வந்தாலும் விற்றுருவாங்க. அது அவங்களுக்கு நீட், நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டராக நம்ம வந்து சொத்து சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் பொறுமையாக இருக்கணும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அசட் வாங்குற மாதிரி தான் ஸ்டாக்கும். ஒரு லேண்டு வாங்குறீங்கன்னா இன்றைக்கி வாங்கிட்டு ஒரு வருஷத்துலேயோ 2 வருஷத்துலையோ விற்றுருவீங்களா? விற்க மாட்டோம் இல்லையா? எதுக்காக வாங்குவோம்? முதல்ல வந்து நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்கு வீடு கட்டுறது. அதெல்லாம் தாண்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா ரொம்ப நாள் வச்சுருப்பீங்க, அவ்வளோ சீக்கிரம் விற்க மாட்டீங்க, விற்கவும் மனசு வராது. அந்த மாதிரி தான் ஒரு ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணணும், ரைட்டா? எப்படி கன்சிடர் பண்ணணும்னா, முதல்ல பொறுமை வேணும்.
நம்ம வாங்கிட்டோம், பொறுமையாக இருக்கட்டும், நல்லா வளரட்டும் அப்படின்ற பொறுமை வேணும். ரெண்டாவது நம்பிக்கை வேணும். அதான் கான்ஃபிடென்ட் இருக்கணும். கான்ஃபிடென்ஸ் என்னன்னா, இந்த ஸ்டாக் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். இந்த ஸ்டாக் வந்து நல்ல ஸ்டாக் அப்படின்னு நம்பிக்கை வரணும். அது எப்போ வரும்னா, உங்களுக்கு நீங்கள் ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடியே டிசைட் பண்ணணும். அந்த கம்பெனியை பற்றின தகவல்லாம் தெரிஞ்சு ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நோ லுக்கிங் பேக், திரும்பி பார்க்கக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இறங்கியிருக்கோம், கான்ஃபிடெண்ட்டாக ட்ராவல் பண்ணணும் அதோட. அன்லெஸ் அதர்வைஸ் அந்த கம்பெனியில் ஏதாவது பெரிய விஷயங்கள் நடக்குது, அஸ்மா இது நடக்குது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் நம்ம அதை பற்றி எக்ஸிட்டை பற்றி யோசிக்கணும். அது வரைக்கும் உங்ககிட்ட பணம் இருக்கும் பொழுது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதை எக்காரணத்து கொண்டும் எடுக்கக்கூடாது. அதாவது உங்களோட அவசர தேவைகளுக்கு எடுப்பீங்க, பட் ஸ்டில் உங்களுக்கு தேவைக்கு போன மீதியை தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. லாங் டேர்மில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், உங்களுக்கு வந்து நல்ல கெயின் வந்து கிடைக்கும். அதுதான் ஒரு ரெண்டாவது கமெண்ட்லேயும் போட்டிருக்காங்க. இன்டெலெக்ட் டிசைன் வந்து 78க்கு வாங்கி 1100, அதாவது பியாண்ட் 10 இயர்ஸ், 10 வருஷத்துக்கு மேலே இந்த ஸ்டாக்கில் அவர் ஹோல்ட் பண்ணுறாரு. பாம்பே பர்மா 48 ரூபாய்க்கு வாங்கி 1600 ரூபாய்க்கு போயிருக்கு இன்றைக்கி. பிக்ஸ்டான்ஸ் 40லேருந்து 1400, யூகேன் இந்தியா 15 to 700, Tata Motors 80லேருந்து 900. இது 4 வருஷத்தில் நமக்கு தெரியும் டாடா மோட்டார்ஸோட அபரீத வளர்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு. அதனால் இது வந்து இன்றைக்கி காலகட்டத்துக்கு இருக்கவங்களுக்கு இது இந்த கொரோனாக்கு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்குலாம் இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ மீதி இருக்கிற இந்த மேலே 4 ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த நண்பர் வந்து ஆரம்ப காலத்தில் இதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. முதல்ல வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை அனலைஸ் பண்ணி அது மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது அவருக்கு. அந்த ஸ்டாக்கை பற்றி தெரியாமல் நம்பிக்கை வராது. அவர் நல்லா அனலைஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் அவர் அதை வச்சுருக்காங்க லாங் டேர்மில். It's keep on investing in that. அவர் தெரியல அவர் திரும்ப திரும்ப இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லை வந்து ஜஸ்ட் ஹோல்டிங் மட்டுமா அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் ஸ்டில் he staying, அந்த ஸ்டாக்லேயே இருக்காங்க. அதை வச்சு பார்த்தோன்னா இது மாதிரி தான் ஒரு இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், சரிங்களா? இது வந்து மற்ற நண்பர்கள் பார்க்குறவங்க இன்வெஸ்ட் பண்ணி எப்படி பணக்காரங்களாகிறது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எக்ஸாம்பிள். ட்ரேட் பண்ணி ரொம்ப பணக்காரனவங்க நீங்கள் ஒரு 1 2 1லேருந்து ஒரு 10 பேர் சொன்னீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணக்காரங்க 1000 பேர் சொல்லலாம். ஸோ அதனால் கீப் ஆன் இன்வெஸ்டிங். ரொம்ப எவ்வளோக்கு நாள் இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நாள் உங்களுக்கு வளரும், சரிங்களா? இதுதான் வந்து ஒரு சொத்து சேர்க்கும் முறை. செல்வம், வெல்த்தி, அதாவது ரிச் வேறு வெல்த் வேறு. பணக்காரனாக இருக்கிறது முக்கியம் இல்லை, செல்வந்தனாக இருக்கணும். எல்லா வகையிலையும் நம்ம வந்து செல்வந்தனாக இருக்கணும்னா அதில் இது ஒரு வகை. Keep on staying in stock market. இதுதான் நமக்கு ஒரு லெசன் இந்த நண்பர் மூலியமாக நமக்கு கிடச்சிருக்கு. இவருக்கு திரும்பவும் நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் என்னுடைய பர்சனலாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.
அடுத்தது போவோம். மோகன் மாதவன் இவர் சொல்லியிருக்காரு, thanks bro, what about income tax for share market? Okay, income tax பற்றி இவர் கேட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லா இன்வெஸ்டரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 90% தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நம்ம சேர்த்து சொல்லிவிடுவோம். இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இதை இந்த ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து வர சம்பாத்தியத்தை வந்து டேக்ஸ் சொல்லும் பொழுது கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கேபிட்டல்னால் உங்களுடைய முதலீடு, கெயின் அப்படின்னா அதுலேருந்து வர முதலீட்டிலேருந்து வர வருமானம். உங்கள் முதலீட்டிலேருந்து வர வருமானத்துக்கு வரி கட்டணும், அதுதான் கேபிட்டல் கெயின் டேக்ஸ். சரிங்களா? அது ரெண்டு வகையாக இருக்குது, short term, long term. Okay, short term capital gains அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு முதலீடு பண்ணி அதில் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா அதுலேருந்து வர வருமானம் லாபத்துக்கு நீங்கள் வரி கட்டணும். எவ்வளோன்னா 15% கட்டணும். அதாவது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு வந்து 15% டேக்ஸ் இருக்குது. சரிங்களா? ரெண்டாவது லாங் டேர்ம், ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு 10% டேக்ஸ். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இன்றைக்கி என்ன ஏப்ரலில் இருக்கோம், ஏப்ரல் 26ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏப்ரல் மாதத்தில் நான் ஒரு ஸ்டாக் இன்றைக்கி நான் வாங்குகிறேன் அப்படின்னா ஒரு வருஷம் அடுத்த ஏப்ரல் வரைக்குமே நான் அதை ஹோல்டு பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஹோல்டு பண்ணிவிட்டு 2026, 27 அந்த வாக்கில் நான் விற்கிறேன்னு வச்சுக்கோங்க. இது லாங் டேர்ம்னு கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே ஹோல்டு பண்ணிங்கன்னா அது லாங் டேர்ம். அப்போ நான் விற்கிறேன், விற்கும் பொழுது இப்போ 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை நான் விற்கும் பொழுது 1,30,000 ரூபாய்க்கு விற்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த 30,000 ரூபா என்னோட லாபம். அந்த 30,000 ரூபாய்க்கு நான் 10% டேக்ஸ் கட்டணும். Long term capital gain tax வந்து 10%. அப்போ 3,000 ரூபா டேக்ஸ் கட்டுவேன், 27,000 ரூபா என்னுடைய வருமானம். நீங்கள் வந்து குழப்பிக்கக்கூடாது. இதில் இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அது இன்கம் டேக்ஸ் கிடையாது ஷேர் மார்க்கெட்டில், அது வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ். சரிங்களா? ஸோ 10% கொடுப்பீங்க. இப்போ இதே இன்றைக்கி நான் வாங்குற ஸ்டாக்கை ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு 3 மாதம் கழிச்சோ நான் விற்கிறேன், 1 லட்ச ரூபாய்க்கு போட்டதுக்கு ஒரு 1,10,000 ரூபா கிடைக்குது. நான் விற்கிறேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு அந்த 10,000 ரூபாய் லாபம். அந்த 10,000 ரூபாய்க்கு நான் 15% short term capital gain tax கட்டணும். சரிங்களா? அப்போ 10,000 ரூபாய்க்கு 10% எவ்வளோ? சாரி, 10,000 ரூபாய்க்கு 15% எவ்வளோ? 1,500 ரூபா. ஸோ 8,500 ரூபா எனக்கு கைக்கு வரும். 1,500 ரூபா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு போயிடும். சரிங்களா? ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்கி விற்றீங்கன்னா 15% டேக்ஸ், அதை வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே வரைக்கும் வச்சுருந்து விற்றீங்கன்னா அதுக்கு 10% டேக்ஸு, அதுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக மொத்தம் ஸ்டாக் மார்க்கெட்டில் எதை வாங்கி எதை விற்றாலும் நீங்கள் டேக்ஸ் கட்டணும்.
இதுவுமே லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். அனாவசியமாக ஒரு 5% நம்ம டேக்ஸை கொடுக்க வேண்டியதில்லை எக்ஸ்ட்ரா. லாங் டேர்மில் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் விற்றீங்கன்னா உங்களுக்கு 10% தான். ஸோ எக்ஸ்ட்ரா 5% கொடுக்க வேணாம். 5% நம்ம சொல்கிறோம். 5% 10%க்கு எவ்வளோனா 50%, ஓகேங்களா? 50% டேக்ஸை நம்ம கம்மி பண்ணிக்கலாம் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது. இன்னொன்று, அடிக்கடி வாங்கி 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 விற்றுட்டே இருந்தால் நிறையா டேக்ஸ் கட்டிகிட்டே இருப்போம், நிறைய டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் வந்துகிட்டே இருக்கும். ஒரு வாட்டி வாங்கிட்டோம், கொஞ்சம் நாள் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு விற்கிறோம், 20 வருஷம் கழிச்சு விற்கிறோம், இல்லை நம்ம ரிட்டையர்மெண்ட் டைமில் விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் நமக்கு முக்கியமாலுமே வருமானம் இருக்காது. இப்போ இந்த வருமானம் வரப்போ அந்த 10% டேக்ஸ் போயிடும். இப்போ நாம் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த வயசில் இப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் 16 கொடுப்பாங்க. அந்த வருமானத்தோட இந்த வருமானம் எல்லாம் சேர்ந்துடும். சேரும்பொழுது திரும்பவும் நீங்கள் ஆன் டாப் ஆஃப் that சில டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். இப்போ நீங்கள் 30% ஸ்லாபில் வந்தீங்கன்னா இதுவும் ஆட் ஆகிடும், அதுக்கும் டேக்ஸ். ஸோ நிறைய விஷயம் இருக்குது இதிலெல்லாம். கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம யாருன்றதை பொறுத்து தான் நம்ம என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும்லாம் யோசிக்கணும். பட் ஃபைன், உங்களோட கேள்விக்கான பதில், ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்கி விற்றீங்கன்னா 10%, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் விற்றீங்கன்னா 15%. அடுத்த கமெண்ட்டுக்கு போவோம். ஷீலா ரமணி அவங்க போட்டிருக்காங்க latest comment, good analysis, lastly the interference are very good, like a lab test, continue this good job. ரொம்ப நன்றி மேடம். இது வந்து இந்த கோல்டு பீஸ் பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கான கமெண்ட் இது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, last interference was very good, அதனால உங்களோட கன்க்ளூஷன் வந்து நல்லாயிருக்கு. நம்ம வந்து கோல்டு பீஸ் மட்டும் பேசாமல் அது என்ன மாதிரி டைமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், யார் யார் இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த கண்டிஷனில் யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்மகிட்ட ஒரு 1 லட்சம் இருக்குது அப்படின்னா அந்த 1 லட்சத்துக்கான தேவை என்னன்றதை அறிஞ்சு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வைக்கிறதா, இல்லை டெபாசிட்டில் வைக்கிறதா, இல்லை லிக்விட் ஃபண்டில் வைக்கிறதா, இல்லை கோல்டில் வாங்குறதா, ஃபிசிக்கல் கோல்டில், இல்லை கோல்டு பீஸில் வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எக்ஸாம்பிளோட நம்ம சொல்லியிருந்தோம் காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி. ஸோ அதை தான் அவங்க வந்து மீன் பண்ணுறாங்க நான் நினைக்கிறேன். ஸோ லாஸ்டில் interference was very good, like a lab test, continue this good job, thank you ma'am, will do it. அடுத்தது அதே மோகன் இவர் தான் கேட்டிருக்காரு, thanks for what about income. ஓ, இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், சாரி டூப்ளிகேஷன். அடுத்தது Prashanth Pugazhendhi, hi sir, I am Prashanth Pugazhendhi, I'm interested in learning and joining our webinar classes, could you please assist me with that. அவருக்கான பதில் என்னென்னா, நம்ம இன்னும் அந்த மாதிரி எதுவும் ஆரம்பிக்கல, வெபினார் கிளாஸஸ்லாம் பண்ணலை, நம்ம அதை பற்றி ரொம்ப நாள் பேசிட்டு தான் இருக்கோம், ஆனால் இன்னும் நம்ம செயல்படுத்தலை. எனக்கும் ஆசை தான் ஒரு கிளாஸஸ்லாம் கோர்சஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு எனக்கும் ஆசை தான். பட் அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், நம்ம பேசுகிற மாதிரி பேசாமல் அதை கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பண்ணணும்னு I am just preparing for it. கண்டிப்பாக ஒரு நாள் வரும். Thanks for interest and it's planning stage நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே அவருக்கு ரிப்ளை. கண்டிப்பாக வந்து அதை நம்ம ஒரு ஒரு ஷேப் கொடுத்துட்டு என்ன மாதிரி நம்ம கொடுக்கலாம், அதாவது தியரட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாக நான் எப்படிலாம் பிஹேவ் பண்ணுவேன் ஸ்டாக் மார்க்கெட்டில் அதையும் சேர்த்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் சேர்த்து உங்களுக்கு வந்து ரியல் டைமாக எப்படிலாம் செய்யணும்னு சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த கோர்ஸை நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணுவேன். அதனால் இதுதான் என்னுடைய பதில், அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாம்னா, மேபி நம்ம ஒரு லைவ் செஷன்ஸ் மாதிரி வைக்கலாம் வீக்கெண்டில். எனக்கு தெரியல எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு. இப்போ லைவில் நான் ஒரு சாட்டர்டேவோ சண்டேவோ நான் வந்தேன்னா, நீங்கள்லாம் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு ஜென்ரல் டாக் சிட் சாட் பண்ணலாம், ஜென்ரலாக பேசலாம். நமக்குள்ளே ஃபஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் ஆகிக்கலாம், சில விஷயங்களை பேசி பார்த்துக்கலாம். ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன் மாதிரி, QA session மாதிரி கூட வச்சுக்கலாம். அது மாதிரி வேணால் ஆரம்பத்தில் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் பிறகு நம்ம வந்து ஒரு கோர்ஸ் அந்த மாதிரி வேணால் பார்க்கலாம். அடுத்தது, if you start the online class please notify me. Sure mister Prashanth, நன்றி. அடுத்தது SBM extrusion, இவர் என்ன போட்டிருக்காருன்னா new upgrade in your channel கங்க்ராட்ஸ்னு போட்டிருக்காரு. இது எதை பற்றி போட்டிருக்காருன்னா, நம்ம வந்து ரிசல்ட்ஸ் பற்றி பேசியிருந்தோம், தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் பற்றி. இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாக் ரிசல்ட்ஸ் பற்றிலாம் நம்ம சேனலில் பேசினதில்லை. இந்த வாட்டி முதல் தடவையாக வந்து நம்ம வந்து டிஎம்பி பற்றி ஸ்டாக் ரிசல்ட் அனலைஸ் பண்ணி பேசியிருந்தோம். வருங்காலத்தில் இதை பற்றிலாம் பேசலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். அவர் அதை தான் மீன் பண்ணுறாரு. இவர் ரொம்ப நாள் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்ருக்காரு, அதனால் அவருக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் போட்டிருக்காரு நியூ அப்கிரேட் இன் your சேனல்னு. நம்ம எல்லாமே நிறைய சீரீஸ் மாதிரி போட்டிருக்கோம். Momentum and break out series, புதுசாக போகிறவங்களுக்கு சொல்கிறேன், momentum and break out series அப்படின்னு போடுவோம். தினமும் நடக்கிற ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற மொமெண்டமாக இருக்கிற ஸ்டாக்கு, பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்ஸு, அதை எடுத்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்விங் ட்ரேடுக்கு லெவல்ஸ் கொடுத்து அதனோட ப்ராஃபிட் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி சொல்லுவோம். அது momentum and break out stock series பற்றி பார்ப்போம். சில நாட்களில் சில ஷேர்ஸ் ஏதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டாங்க அப்படின்னா, இல்லைனா நானாக இதை எடுத்து ஷேர் அனாலிசிஸ் பண்ணுவோம். அப்போ வந்து ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அது ஷேர் அனாலிசிஸ் சீரீஸு. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு வாட்டி நிஃப்டி அனாலிசிஸ் பண்ணுவோம். நிஃப்டி வீக்லி விசிட் அப்படின்னு ஒரு சீரீஸ் பண்ணுவோம், மூணாவது சீரீஸ். நான்காவது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் போட்ட கமெண்ட்ஸ், அதுக்கான ரிப்ளை வந்து வெறும் ஒன்லைனில் போடாமல் அதை எடுத்து டீட்டெயில்டாக உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன். அது மாதிரி தான் இந்த வீடியோவும், அது ஒரு சீரீஸ் போகும். 4. ஐந்தாவது வந்து இப்போ இந்த ஸ்டாக் ரிசல்ட்ஸ், இந்த ரிசல்ட்ஸ்லாம் வருதுங்களா, அந்த ரிசல்ட்ஸ் எடுத்து நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு அஞ்சாவது சீரீஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேர்ன் அண்ட் வின் அப்படின்னு ஒரு சீரீஸ் இருக்குது நம்மள்ட்ட. வீக்லி ஒன்ஸ் வந்து வார இறுதி நாட்களில் சனி ஞாயிறில் வந்து புதுசாக, அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரவங்களுக்கு பிகினர்ஸ்க்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து வீடியோவாக பண்ணி போடுவோம். அது வந்து ஃப்ரீ கோர்ஸ் மாதிரி தான் வந்து நம்ம போடுவோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து how to choose best mutual fund அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 hour class free course, அது வந்து டீட்டெயில்டாக பல பேராமீட்டர்ஸ் வச்சு, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது இல்லாமல் தெரியாத சில விஷயங்கள், சில பேராமீட்டர்ஸ்லாம் என்னென்ன வகையில் ஹெல்ப் பண்ணுது மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின ஒரு வீடியோ இருக்குது. அதுக்கப்புறம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி டைவர்சிஃபை பண்ணணும், அந்த மாதிரி நிறைய லேர்னிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நம்ம வந்து அந்த ஒரு சீரீஸ் ஒன்று பண்ணுவோம் வார இறுதி நாட்களில். ஸோ அது ஒரு அஞ்சாவது ப்ரோக்ராம். இப்போ ஆறாவது வந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இன்னும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னும் ஆரம்பிக்கல. கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பாட்காஸ்ட் மாதிரி இருக்கும், ரெண்டாவது ஹாஃப் வந்து நம்ம வந்து ரிசல்ட் அனலைஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது மாதிரி இல்லாமல் ஒரு ஜென்ரலான விஷயங்கள், மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன நடக்குது, குளோபலாக என்னென்ன நடந்திருக்கு, ஒரு இன்வெஸ்டராக நம்ம என்ன செய்யணும், இந்த ஏஜுக்கு என்ன செய்யணும், அவங்களோட பர்சனல் ஃபைனான்ஸ் என்னென்னலாம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும்னு நமக்கு ஆசை. ஏன்னா பர்சனல் ஃபைனான்ஸும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் முக்கியமான வகை. 3 விஷயங்கள் நம்ம பேசுவோம்: stock, mutual fund, personal finance. இப்போ ஸ்டாக்கை பற்றி நம்ம ரெகுலராக பேசிகிட்டு இருக்கோம். மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம பெருசாக பேசினதில்லை, கோர்ஸ் மட்டும் தான் எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பர்சனல் ஃபைனான்ஸ். இந்த பர்சனல் ஃபைனான்ஸ்க்கெலாம் நம்ம வந்து இந்த பாட்காஸ்ட் மூலயமா கொண்டு சேர்க்கலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக உங்களுக்கு என்னென்ன டூல்ஸ்லாம் தேவைப்படும், உங்களோட எக்ஸல்லே நீங்கள் எப்படிலாம் மேனேஜ் பண்ணணும் உங்கள் ஸ்டாக்கை, அப்புறம் உங்களோட போர்ட்ஃபோலியோ நீங்களே எப்படிலாம் டிசைன் பண்ணிக்கலாம், உங்களோட ஏஜ் குரூப் தகுந்த மாதிரி என்னென்ன பேராமீட்டர்ஸ்லாம் ஒரு இன்வெஸ்டர் திங்க் பண்ணணும் அப்படின்ற பற்றிலாம் நம்ம பேசலாம். அதெல்லாம் அந்த பாட்காஸ்ட்டில் பேசலான் இருக்கேன். ஸோ அது 6வது ஒரு சீரீஸை வந்து நம்ம ஆரம்பிக்கல இன்னும், கண்டிப்பாக அடுத்த வர வாரங்களில் நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ இதுமாதிரி ஒரு நியூ அப்கிரேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு டெடிக்கேட்டடாக இதை பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆனாலும் நான் வந்து ஃபுல் டைம் யூடியூபர்லாம் கிடையாது. I am also working somewhere. நான் இது வந்து என்னுடைய ஒரு பேஷன், ஒரு பேஷனேட்டாக எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் செய்கிறேன். பொதுவாக நைட்ஸில் தான் நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன். 1 o'clock 2 o'clock நீங்கள் பார்த்துருப்பீங்க டைம்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி எனக்கு என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நைட்டு ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து என்னோடய பேஷனுக்காக இதை நான் பண்ணுறேன். ஸோ என்னால் முடிஞ்சதை நம்ம செய்வோம். நன்றி மிஸ்டர் SBM extrusion India அவர்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு புது அப்கிரேட் தான், இன்னும் நிறையா பார்க்கலாம். ஸோ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அது இல்லாமல் இன்னொரு கமெண்ட் நான் பேஸ் பண்ணலை, எனக்கு இப்போ மனசுக்கு வந்துச்சு, நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ பற்றி. அது வந்து ஆக்சுவலாக வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு கோர்ஸாகவே எடுக்கலான் இருக்கேன். என்னுடைய கோர்ஸ் லிஸ்ட்டில் வந்து how to analyse the banking stocks அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கோர்ஸ் எடுக்கலான் இருக்கேன். அதர்வைஸ் வந்து ஒரு ஃபைனான்ஷியல் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது பேங்கிங் மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் என்னென்னலாம் பார்க்கணும், பேங்கிங் இண்டஸ்ட்ரீஸில் பார்க்க வேண்டியது என்ன, அதனை பற்றின ஒவ்வொன்றையும் நம்ம டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கு என்ன ஃபார்முலா, அதனோட இம்பேக்ட் என்ன, எதனால் அதை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி நான் தனியாக ஒரு கோர்ஸ் எடுக்கலான் இருக்கேன். பட் இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ பற்றி நம்ம அந்த வீடியோவில் பேசியிருப்போம். அதாவது CAR, ஓகேவா, இல்லைனா CARAன்னு கூட சொல்லுவாங்க. Okay, capital to risk weighted asset weighted risk. Okay, இந்த ரேஷியோ தான் வந்து காரா இல்லைனா கேர் அப்படின்வாங்க, கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ. அதாவது என்னென்னா, ஒரு பேங்க் வந்து தன்னோட கேபிட்டல் நம்மளோட கேபிட்டலுக்கும் அவங்களோட ரிஸ்க் வெயிட்டட் அசட், அதாவது அவங்க லோன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, இதுக்கான விகிதம் தான் இது. இந்த ரேஷியோ தான் வந்து இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ. அவரோட கொஸ்டின் என்ன நான் சொல்கிறேன், ஏன் வந்து சிஏஆர் நிறையா இருந்தால் நல்லது, கம்மியாக இருந்தால் நல்லதில்லை அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்தாங்க. அது ஏன் நல்லதுன்னா, இதனோட ஃபார்முலாவை நம்ம பார்க்கணும். கேபிட்டல் டிவைடட் பை அதனோட ரிஸ்க்கு. அப்போ ஒரு மேக்ஸாக பார்ப்போம், அடுத்து நான் டீட்டெயிலில் வரேன். மேக்ஸில் பாருங்கள், ஒரு டினாமினேட்டரில் கீழே வகுக்கிற நம்பர் வந்து ஜாஸ்தியாக இருந்தால் வேல்யூ கம்மியாக இருக்கும், கம்மியாக இருந்தால் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கேபிட்டல் 100 ரூபா, ஓகே, கீழே இருக்க ரிஸ்க்கு 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. 100 டிவைடட் பை 10 எவ்வளோ? 10. சரியா? இப்போ கேபிட்டலில் 100, ரிஸ்க்கு 20ன்னு வச்சுக்கோங்க. அப்போ 100 டிவைடட் பை 20 5ன்னு வரும். அப்போ 10 நல்லதா 5 நல்லதா? எப்படி சொல்லுவோம்? 10 தான் நல்லதுன்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்பர் அங்கே 10ஆக இருக்கும்போது ஆப்வியஸ்லி என்னவா இருக்குது, ரிஸ்க் வந்து 10ன்னு இருக்குது கீழே. ஸோ ரிஸ்க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேல்யூ ஜாஸ்தியாக வரும். அப்போ வேல்யூ ஜாஸ்தியாக இருந்தால் நல்லதுன்றதுக்கு பதிலாக ரிஸ்க்கு கம்மியாக இருந்தால் நல்லதுன்றது தான் அதுக்கான ஆன்சர். ரிஸ்க்கு கம்மியாக இருக்குன்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, வேல்யூ நிறையா இருந்தால் ரிஸ்க்கு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து ரிஸ்க் 20ன்னு வச்சுக்கோங்க, இல்லை 25ன்னு வச்சுக்கோங்க. அப்போ 4 தான் ஒரு ஆன்சர். 100 டிவைட் பை 25 4ன்னு வரும். அப்போ 10ஓட 4 கம்மி. அப்போ 10ஓட 4 கம்மினா அது கெட்டது, அப்படி நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஏன் நல்லது இல்லைன்னு சொல்கிறோம்னா, அதனோட டினாமினேட்டர் பார்த்தீங்கன்னா 25 இருக்குது ரிஸ்க்கு, 10 ரிஸ்க்கு, 25 ரிஸ்க்கு. ஸோ எது நல்லது? நமக்கு 10 ரிஸ்க் தான் நல்லது. அப்போ ஃபஸ்ட் ஆன்சர் தான் நல்லது. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து எப்பயுமே கூட சிஏஆர் இருக்கிறது, ரேஷியோ இருக்கிறது நல்லது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன இதில் காட்டுறேன், ஒரு எக்ஸலில் போட்டு காட்டுறேன். இப்படி வச்சுக்கோங்க, இது வந்து கோடிகள்லன்னு வச்சுப்போம். இப்போ சிஏஆருடைய ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு tier 1 capital plus tier 2 capital. Okay, இது ரெண்டையும் கூட்டி, இது ரெண்டையும் கூட்டணும். அதுக்கு கீழே அசட் ரிஸ்க், அதாவது அசட் வெயிட்டட் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க, இதை வகுக்கணும். இதை நீங்கள் வகுக்கும் பட்சத்தில் வருகின்ற ரேஷியோ பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்து சிஆர் ரேஷியோ. இப்போ பார்ப்போம், டியர் 1 டியர் 2 சொல்கிறேன்ல, அது என்னன்னு நான் சொல்கிறேன். டியர் 1 கேபிட்டல்னால் அந்த பேங்க்கு கிட்ட இருக்கிற சொத்து. சொத்துனா என்னென்னா, அவங்களுடைய இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க பிஸ்னஸ், அவங்களுக்கு காசா டெபாசிட், அது மாதிரி இதெல்லாம் கேபிட்டல். அதான் டியர் 1 கேபிட்டல், அவங்க தொழிலிருந்து வர சொத்து. டியர் 2 கேபிட்டல்னால் நாளைக்கு பேங்க் வந்து ஒரு பேங்க்ரப்ட் ஆகுது, இன்சால்வன்சி ஸ்டேஜுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இழுத்து மூடுறாங்க, திவால் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுடைய கஸ்டமருக்கெலாம் எதாவது விற்று கொடுக்கணும். அப்போ அவங்களுடைய இருக்கிற தொகையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு மீதி இருக்கிற சொத்து கித்தெல்லாம் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட இருக்க சொத்து லேண்டாக இருக்கட்டும், பில்டிங்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய மற்ற அசட்ஸாக இருக்கட்டும், ஸ்டாக்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் விற்று அவங்க வந்து கொடுக்கும் பொழுது அதுலேருந்து வர வருமானம் அதுதான் டியர் 2. ஸோ வந்து ஒரு பேங்க்குக்கு ஒரு பிஸ்னஸ்க்கு இருக்கிற தொழிலில் இருக்கிற வந்து வர சொத்து மதிப்பு ப்ளஸ் அவங்களுடைய ஃபிக்ஸ்ட் அசெட் அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் டியர் 2ல் வரும். டியர் 1ல் அவங்க பிஸ்னஸ்லேருந்து வர வருமானம். ஸோ இது ரெண்டையும் கூட்டிக்கணும், அதான் மொத்த கேபிட்டல். ஓகே, அதான் மொத்த லிட்டரலாக சொன்னால் capital by asset risk. Capital ரெண்டு வகை, டியர் 1, டியர் 2. டியர் 1னா இது, டியர் 2னா இது. ஸோ மொத்தமாக 125 கோடி இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ ரிஸ்க்கு, அசட் பை ரிஸ்க் வந்து 1250 கோடி வரைக்கும் இருந்துச்சுன்னா நல்லது. ஏன் நான் சொல்கிறேன்னா, இதுக்கு வந்து சில நார்ம்ஸ் இருக்குது. பேசல்னு சொல்லுவாங்க, பேசல் 2. ஓகே, நார்ம்ஸ் படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வந்து 8% கேரா ரேஷியோ மினிமம் இருக்கணும். மினிமம் எலிஜிபிலிட்டி வந்து 8% இருக்கணும். 8%க்கு மேலே இருந்தால் நல்லது. 8%க்கு கீழே ஒரு பேங்க் வந்துச்சுன்னா அது வந்து அந்த பேங்க்குக்கு நல்லது இல்லை. மானிட்ரி, அதாவது அதை மானிட்டர் பண்ணுற ரெகுலேட்டரி பாடிஸ் வந்து உடனே அவங்களுக்கு அலர்ட் கொடுத்துருவாங்க, அந்த பேங்க் வந்து ஃபினான்ஷியலாக சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ இதை தான் நம்ம வந்து பார்த்துருந்தப்போ 60 என்னமோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க். ஸோ இந்த ரெகுலேட்டரி பாடி பேசல் 2 நார்ம்ஸ் படி 8 இருக்கணும்னு சொல்லுது. பேசல் 3 படி என்ன சொல்லுதுன்னா, ஒரு பஃபரையும் நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுது. 2.5% பஃபரையும் சேர்த்து வச்சா உங்களுக்கு மொத்தம் வந்து 10.5%. இந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு பேங்க்குக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்க முடியும். அதாவது என்ன அர்த்தம்னா, நாளைக்கு இந்த மாதிரி ரிசர்வ் அமௌண்ட் இருக்கணும். 10% ஆஃப் the asset வந்து அவங்கள்ட்ட இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து கம்பெனி ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது இல்லை திவால் ஆகுதுன்னா அவங்கக்கிட்ட சொத்து இருக்கணும், பிரித்து கொடுத்து மற்றவங்கள அவங்க வாங்கின கடன் எல்லாம் கொடுக்கறதுக்கான இது இருக்கணும். அதுக்கான ரேஷியோ, அதுக்கான பெஞ்ச் மார்க் தான் இது. சரிங்களா? இப்போ சொல்லுங்கள், 10 தான் மினிமம்னா எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா இருக்குதோ இந்த பர்சன்டேஜ், அவ்வளோக்கு எவ்வளோ அந்த பேங்க் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் இந்த கார் கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ நிறையா இருந்தால், ஜாஸ்தியாக இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? கம்மியாக இருந்தால் நல்லது இல்லை. அந்த வகையில் நம்ம பார்த்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் நம்ம சொன்னோம் that is good அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேசல்னா என்ன, இதை பற்றிலாம் வந்து நம்ம டீட்டெயிலாக நம்மளோட கோர்ஸில் பார்த்துக்கலாம். ஓகே, பேசல்ன்றது ஒன்றும் இல்லை, எந்த அக்ரானிமும் இல்லை, போயெல்லாம் தேடி பார்க்காதீங்க. அது ஒரு சின்ன ஊரோட பேர் தான். அப்புறமா பேசுவோம் இதை பற்றி. சரி சொல்லிடுறேனே, சுவிட்சர்லாண்டில் ஒரு டவுன் பேர் தான் பேசல். அங்கே தான் வந்து பல பேங்க்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ரெகுலேட்டரி பாடியெலாம் அந்த சுவிட்சர்லாண்டெலாம் பேங்கிங்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே வந்து ஒரு சூப்பர்விஷன் பாடி வந்து ஒன்று க்ரியேட் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ், ஒரு பேங்க்குக்கெலாம் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சில கூறுகள்லாம் இருக்குது.
அதுக்கான நார்ம்ஸ் இதெல்லாம் தான் இந்த பேசல் 1 2 3 அப்படியே வெர்ஷன்ஸ் இதெல்லாம் 2 3 எல்லாம் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் வெர்ஷன்ஸ். அதுபடி தான் இதெல்லாம் வந்து நம்ம நடக்குது. பேசல் வந்து பேங்கிங்க்கான ஒரு சூப்பர்விஷன், ஒரு ரெகுலேட்டரி, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ரெகுலேட்டரி அப்படின்னு வச்சுக்கோங்க. International standard regulatory supervision body அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம பேசல. அதுக்கு பெரிய டெஃபினேஷன்லாம் பெருசாக இல்லை, இதுதான் அந்த பாடியோட வேலை, சரிங்களா? அதன்படி நமக்கு வந்து ஒரு நார்ம்ஸ் இருக்குது 10.5%. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு தான் நான் சும்மா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் 1250 கோடி வரைக்கும் இருந்தால் ஓகே அசட் ரிஸ்க்கு அப்படின்றத போட்டிருக்கேன். இப்போ 125 கோடி இவங்ககிட்ட இருக்குது. இவங்களோட ரிஸ்க் வந்து ஒரு 300 கோடின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு 42% தான் CAR. That is good, more than 10.5. So இது ஓகே. இப்போ அடுத்த வருஷம் ரிசல்ட்டில் வந்து 42 வந்து 35 ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம யோசிக்கணும். இப்போ வந்து இப்போ கடந்த வருஷம் இது வந்து ப்ரீவியஸ் இயர்னு வச்சுக்கோங்க. இப்போ இது கரண்ட் இயர். இந்த ப்ரீவியஸ் இயரில் 42 இருந்து கரண்ட் இயரில் 35 இருந்துச்சுன்னா இப்படி கம்பேர் பண்ணுறப்ப நம்ம யோசிக்கணும், ஐயோ 7% கம்மியாக இருக்குது, அப்போ என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ரிஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்குது, கேபிட்டல் கம்மியாக இருக்குது. ஒன்று ரிஸ்க்கு ஜாஸ்தியாச்சுன்னா இது கம்மியாகும், இல்லை கேபிட்டல் கம்மியாச்சுன்னா இது கம்மியாகும். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது பேங்க்கில் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். எனவே உங்கள் கமெண்ட்டுக்கு மீறின எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வாரத்துக்கான கமெண்ட்ஸ் சீரீஸ் மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், எல்லோரும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உண்மையாலுமே இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, உங்களை மாதிரி உங்களுடைய டியர் ஒன்ஸ், உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இது பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணி என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லுங்கள், நம்ம திருத்திக்கலாம். Always there is an opportunity for growing or correcting ourselves. So அதில் நான் நம்பிக்கை உள்ளவன். ஆனால் நீங்கள் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு கண்டென்ட்டில் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.